உங்கள் விஜய். உலக தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் ஒட்டுமொத்தமாய் எதிர்பார்த்த அந்த ஒரு கதைக்களம், பரபரப்பின் உச்சகட்டம், யாரும் எதிர்பாராத அதிரடியான கதைக்களத்தை காணத் தவறாதீர்கள்.
எல்லாருக்குமே ஒரு சூப்பர்டான வணக்கம். எஸ், இந்த வீடியோவில் என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னுக்கு எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் நம்மளோட சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசை ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. என்ன நம்மளோட முத்துற லைஃப்பில் இவ்வளோ சோகங்கள் இருக்குது, நம்மளோட லைஃப் தான் சோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மொத்த லைஃப்பில் என்னோட அப்பா இவ்வளோ சோகம் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. எஸ், முத்துவோட ஒரு கேரக்டராக சொல்லணும்னு சொல்லி சொன்னால் ரொம்பவே அட்ராக்டிவாக, ரொம்பவே ஜோவியலாக, ரொம்பவே ஃபன்னியஸ்டான ஒரு கேரக்டர். ஸோ நிறைய திருந்தி மீனாக்காக, ஃபேமிலிக்காக, அப்பாக்காக நிறைய திருந்தி நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக அவங்க மேலே ஒரு பழி ஒன்று போட்டு அவங்கள ரொம்பவே கேவலப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவங்களோட லைசன்ஸ் பிரச்சனை இப்படின்னு நிறைய பிரச்சனை நம்மளோட முத்துக்கும் சிட்டி மூலியமாகவும் சரி, அண்ட் ரோகிணி மூலியமாகவும் சரி, அண்ட் விஜயா அண்ட் ஸ்ருதியோட அப்பா இப்படின்ற பல வழிகளில் இருந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் பிரச்சனை பிரச்சனைன்னு வந்துட்டே தான் இருக்கா. ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து வெளியாயினதுக்கு அப்புறம் முத்துவோட ஒரு கேரக்டர் ரொம்பவே ரோடாக என் ரொம்பவே போட்டு வாங்குற மாதிரியான அடுத்த கட்டம் ஒன்று வரப்போகுது. முத்து சும்மா சொல்ட்டி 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 அடிக்க போகிறார். இந்த ஏரியா அந்த ஏரியா இந்த இடம் அந்த இடம்னு சொல்லி எந்த இடமுமே இல்லாமல் சும்மா சொல்லட்டி வாங்க போகிறார் அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ஏன்னா முத்துவோட அவங்களோட இது அவங்களுக்கு ஒரு ரொம்பவே ஒரு டஃப்பான ஒரு சுச்சுவேஷன்ஸாக இருந்துகிட்ருக்க. ஸோ முத்துக்கும் இந்த டைமில் மீனா ரொம்பவே சப்போர்ட்டிவ்டாக இருக்க போகிறாங்க. ஏன்னா மீனாவோட மீனா மட்டும்தான் முத்துவை இந்த டைமில் நம்புகிறாங்க. அப்பாவே நம்பாத டைம் கூட இப்போ மீனா தான் நம்புகிறாங்க. ஸோ மீனா முத்துக்காக நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, என் இதுக்கு பிறகும் பண்ண போகிறாங்க. ஸோ மீனா எந்த விதத்தில் முத்துவை மாற்றுறாங்க, என் முத்துவை எப்படி மோல்டு பண்ண போகிறாங்க அப்படின்றதுமே இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியாக இந்த விஷயங்கள் போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களுமே வெயிட் பண்ணுங்கள், முத்துக்கு என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேங்களா? So stay tuned, like, share and subscribe பண்ணிட்டு முடிச்சுட்டு. நன்றி.